அமீரகத்தில் இடியுடன் கூடிய கனமழை ஆட்டம் காட்டத் தொடங்கியுள்ளது. இந்த தீவிர புயலின் தாக்கம் காரணமாக இன்று முதல் நாளை வரை நாடு முழுவதும் இடி மின்னலுடன் கூடிய கனமழை எதிர்பார்க்கலாம். இதுகுறித்து அபுதாபி குடியிருப்பாளர் ஒருவர் கூறுகையில், அதிகாலை இரண்டு மணியளவில் பலத்த மழை மற்றும் பலத்த காற்றின் சத்தத்தால் விழித்ததாகவும், புயல் மிகவும் உக்கிரமாக இருந்தது. நான் மீண்டும் தூங்குவதற்கு மிகவும் பயந்தேன். நான் பெரும் இடியை கேட்டேன். பின்னர் மின்சாரமும் துண்டிக்கப்பட்டது. மழையும் காற்றும் அவரது ஜன்னலை தொடர்ந்து அடித்துக் கொண்டே இருந்ததாகவும் அவர் கூறியுள்ளார். அபுதாபி, துபாய், ஷார்ஜா, ஃபுஜைரா மற்றும் ராசல் கைமா ஆகிய இடங்களில் உள்ள குடியிருப்பாளர்கள் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நாடு முழுவதும் பரவி வருவதால் பல்வேறு தீவிரங்களின் மழைப்பொழிவை பதிவாகியுள்ளது. அல் மக்தும் சர்வதேச விமான நிலையம், சையத் சர்வதேச விமான நிலையம், அல்பாட்டின் விமான நிலையம் மற்றும் ஷார்ஜா மற்றும் ஃபுஜைரா விமான நிலையங்கள் உட்பட முக்கிய விமான நிலையங்களில் இடியுடன் கூடிய மழை பெய்துள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. அபுதாபியின் ஷாக்பவுட் நகரில் பெரிய மின்னல் ஒன்று தரையில் மோதிய பயங்கரமான தருணமானது கேமராவில் பதிவாகியுள்ளது. இந்த மின்னல் தாக்கத்தின் போது பெரிய வெடிசத்தம் கேட்டதாக குடியிருப்பாளர்களும் கூறியுள்ளார்கள்.
هذا رمل هني المفروض. الله الله الله.
மற்றொரு வீடியோவில் அபுதாபியில் வாகன ஓட்டிகள் ராட்சச அளவிலான ஆலங்கட்டிகளின் சரமாரியில் சிக்கி தங்களின் கண்ணாடிகளை தாக்கி விரிசல்களை ஏற்படுத்தியது. ஆலங்கட்டி மழையின் தாக்குதலிலிருந்து காரை துடைப்பவர்கள் போராடியதால் ஓட்டுநர் தனது பயணத்தை நிறுத்த வேண்டிய நிலையும் ஏற்பட்டுள்ளது. நிலைமை தணிந்ததும் ஓட்டுநர் சேதத்தை ஆய்வு செய்துள்ளார். மேலும் இன்று செவ்வாய்க்கிழமை கடுமையான வானிலை தாக்கத்தை எதிர்கொள்ளும் என்றும் இடி மின்னலுடன் கூடிய மழை, மின்னல் மற்றும் ஆலங்கட்டியானது பல்வேறு எமிரேட்டுகளை தாக்கலாம் என கூறப்பட்டுள்ளது. செவ்வாய்க்கிழமை ஏப்ரல் பதினாறு முதல் சீரற்ற வானிலையின் இரண்டாவது அலைகளை நாடு பாதிக்கும் என கூறியுள்ளது. மேலும் நாடு முழுவதும் சீரற்ற வானிலை காரணமாக அமீரகத்தில் உள்ள அனைத்து அரசு ஊழியர்களும் இன்று ஏப்ரல் பதினாறு அன்று தொலைதூரத்தில் பணிபுரியுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். மறுபுறம் தனியார் துறை நிறுவனங்கள் வெளிப்புற வேலை சூழல்களை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறும் கூறியுள்ளது. சீரற்ற வானிலை காரணமாக துபாயில் உள்ள அனைத்து தனியார் பள்ளிகளுக்கும் தொலைதூர கல்வியை நடத்த உத்தரவிடப்பட்டுள்ளது. அதேபோன்று ஊழியர்களை வீட்டிலிருந்தே வேலை செய்ய அனுமதிக்குமாறு அரசு நிறுவனங்களுக்கும் உத்தரவிடப்பட்டுள்ளது. அஜ்மான், அபுதாபி மற்றும் உம்மல் குவைன் ஆகியவை நிலையற்ற வானிலை காரணமாக எமிரேட்டில் உள்ள தனியார் பள்ளிகளுக்கு தொலைதூர கல்வியை அறிவித்துள்ளது.
அமீரகத்திலிருந்து வெளியேறும் சில விமானங்கள் நாடு முழுவதும் நிலையற்ற வானிலை தீவிரமடைவதால் தாமதமாகலாம் என விமான நிறுவன அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். அபுதாபியை தளமாக கொண்ட எத்திகாட் ஏர்வேஸ் ஆனது ஏப்ரல் பதினைந்து, ஏப்ரல் பதினாறு ஆகிய தேதிகளில் கனமழையால் சில விமானங்கள் தாமதமாகலாம் என கூறியுள்ளது. விமான பயணிகள் விமான நிறுவனத்தின் இணையதளத்தை தவறாமல் பார்வையிட வேண்டும் என விமான பயணிகளுக்கு விமான நிறுவனம் அறிவுறுத்தியுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.